நடிகை Rajisha Vijayan அவர்கள் சமீபத்தில் ஒரு விஷயத்தை வந்து பகிர்ந்திருக்காங்க. அதாவது கடந்த 8 வருடங்களாக அவங்க வாட்ஸ்அப்பே யூஸ் பண்ணலையாம். அது மட்டும் இல்லை, காலேஜ் முடிஞ்ச உடனே ஃபேஸ்புக்கையும் வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்களாம். அண்ட் இன்ஸ்டாகிராம் வந்து எப்பயாவது அக்கேஷ்னலாக வந்து பார்ப்பாங்களாம். ஒரு ரீல்ஸ் வேர்ல்டு அப்படின்றது வந்துட்டு நிறைய டைமை வந்து ஸ்டீல் பண்ணிக்குது. ஒரு குவாலிட்டியான டைம்ஸை வந்து ஸ்டீல் பண்ணி அதுலேயே அடிக்ட் ஆகிற மாதிரி வந்து வச்சிருது. பட் ஆனால் ஒரு ஃபேஸ் டு ஃபேஸ் கான்வர்சேஷனை எதுவுமே ரீப்ளேஸ் பண்ண முடியாது. ஸோ இந்த ஒரு பழக்கம், ரீல்ஸ் அப்படின்ற ரீல்ஸ் வேர்ல்டு அப்படின்ற ஒரு பழக்கம் வந்து புக்ஸ், மூவிஸ், ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலின்னு எல்லாத்துக்கிட்ட இருந்தும் தள்ளி வச்சிருது. ஸோ அதை நான் வந்து தள்ளி வச்சுருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ குவாலிட்டியான ஒரு டைம் அவங்க ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.